உடையவன் மயர் வரமதி நலம் அருளினன் யவனவன் அயர்வரு மமரர்கள் அதிபதி துயர் அருசுடரடி தொழுதழன் மனநே மணநகமலமர மலர் மிஷை எழுதரும் மனநுணர் வளவிலன் புரியுணர் பவிலன் மனனு முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும் இன நிழன உயிர் மிகுனே நிலனது புட அனிது என நினைவரியவன் நிலநடை விசும்பிடை உருவினன் அறுவினன் முலனோடு போல நலன் பரந்த நாமே நலனுடைய அவள் இவள் உவழவள் தாமர் பீமவை வயுவை அவ நலம் தீங்கவை ஆமவையாயின் அவரவர் தமதமது அறிவறிவகை வகை அவரவர் இறையவர் ஜன அடி அடைவர்கள் அவரவர்